வழக்கறிஞர் பிரிவான சமத்துவ வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பில் பாஜக அரசின் ஜனநாயக விரோத போக்கை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் இல்லாமலேயே, எதிர்ப்பு இல்லாமலேயே பல சட்டங்களை நிறைவேற்றியிருக்கிறார்கள். குறிப்பாக கிரிமினல் லாஸ் என்று சொல்லப்படக்கூடிய குற்றவியல் சட்டங்கள், இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சிய சட்டம், இந்த மூன்று சட்டங்களும் இன்றைக்கு எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இல்லாத நிலையில் அவர்கள் அனைவரையும் வெளியேற்றிவிட்டு நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. இதற்கு பெயர் மாற்றம் செய்திருக்கிறார்கள். இந்தியன் பீனல் கோட் என்பது நீண்ட காலமாக புழக்கத்தில் இருக்கிற, நடைமுறையில் இருக்கிற ஒரு சொல்லாடலாகும். அதனை பாரதிய நியாய சன்ஹிதா என்று பெயர் மாற்றம் செய்திருக்கிறார்கள். அதே போல கோட் ஆஃப் கிரிமினல் ப்ரொசீஜர், இதுவும் காவல்துறை, நீதித்துறை மற்றும் வழக்குரைஞர்கள் சமூகம் என அனைத்து தரப்பினருக்கும் மிகவும் நன்கு புழக்கமான பழக்கமான பெயராகும், சொல்லாட்சியாகும். அதனை இன்றைக்கு திடீரென பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா என்று பெயர் மாற்றம் செய்திருக்கிறார்கள். அதேபோல இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் பல பத்தாண்டுகளாக நடைமுறையில் இருக்கிற சட்டம், தட்டச்சு செய்யக்கூடியவர் உட்பட அத்தனை பேருக்கும் நன்கு புழக்கமான ஒரு பெயர். அதனை இன்றைக்கு பாரதிய சாக்ஷியா சன்ஹிதா என்று பெயர் மாற்றம் செய்திருக்கிறார்கள். இது வெறும் பெயர் மாற்றம் என்று நாம் கருதிவிட முடியாது. அல்லது இந்தி, சமஸ்கிருதம் ஆகியவற்றை திணித்திருக்கிறார்கள் என்று மட்டும் கருத முடியாது. இதற்கு பின்னால் அவர்களின் பெரிய சதித்திட்டம் அடங்கியிருக்கிறது. அவர்கள் சட்டங்களின் பெயர்களை மாற்றுகிறார்கள், தெருக்களின் பெயர்களை மாற்றுகிறார்கள், ஊர்களின் பெயர்களை மாற்றுகிறார்கள், நகரங்களின் பெயர்களை மாற்றுகிறார்கள். கடைசியாக தேசத்தின் பெயரையே மாற்றுவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசமைப்பு சட்டத்தில் இந்தியா என்கிற பாரத் என்றுதான் இருக்கிறது. ஆனால் அவர்கள் இந்த பெயரையும் மாற்றிவிட்டு இந்து ராஷ்டிரா என அறிவிக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த பெயர் மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. இதற்கு உள்துறை அமைச்சர் சொல்லுகிற விளக்கம் வேடிக்கையாக இருக்கிறது. கலோனியல் லாஸ் என்கிற ஏகாதிபத்திய சட்டங்களை, காலனி ஆதிக்க சக்திகளின் சட்டங்களை மாற்றிவிட்டு இந்தியன் லாஸ், இந்தியர்களுக்கான சட்டங்களை நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம் என்று சொல்லுகிறார்கள். கவர் மட்டும், பெயர் மட்டும் மாற்றியிருக்கிறார்கள், அட்டையை மட்டும் மாற்றியிருக்கிறார்கள், அட்டையில் உள்ள பெயரை மட்டும் மாற்றியிருக்கிறார்கள். இது எப்படி சரியாக இருக்கும் என்பதை நாட்டு மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.